2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாப்புகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை தருவேன். இந்த லெந்து நாட்களில இந்த தேசத்துக்கு, நாம் வாழ்கிற பட்டணத்துக்கு, நாம் வாழ்கிற கிராமத்துக்கு ஆசீர்வாதத்தை, சேமத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், நம்முடைய தேசத்தில் நடக்கிற அநியாயங்கள், அட்டூழியங்கள், நம்முடைய தேசத்தை நடக்கிற கொலை, கொள்ளைகள், திருட்டு, கற்பழிப்புகள், இவையெல்லாம் ஆண்டவர் தடுக்க வேண்டும், நீக்கி போட வேண்டும், மனமாற்றங்களை கொண்டு வர வேண்டும், ஜனங்களுக்குள்ள எழுப்புதலை கொண்டு வர வேண்டும் என்றால், அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள் நானும் நம்மை தாழ்த்தும் பொழுது, நம்மை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது, வழிகளை விட்டு திரும்பும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை தருவார். இந்த லெந்து நாட்களில உபவாசத்திலும் ஜெபத்திலும் நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் நிச்சயமாகவே சேமத்தை தருவார்.